ஒரு கடனை வாங்கியோ வட்டியை வாங்கியோ இந்த மாதிரி ஆடு கொடுக்கறதுல ரொம்ப மும்மரமா இருக்கிறாங்க சிலர். எப்படியாவது கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருக்கிறாங்க. இப்போ அகீகா, இந்த அகீகா எப்போது தோன்றியது? அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய முசீபத் நீங்குவதற்காக. இப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு ஷைத்தான் பீடிக்கப்பட்டிருக்கிறான். ஏழாவது நாள் என்ன என்ன செய்ய வேண்டும்? அகீகாவுக்கு ஆடுதான் கொடுக்கணுமா? மாடு ஒட்டகம் இது எல்லாம் கொடுக்க கூடாதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. அகீகாவை பற்றி சில விஷயங்களை பார்க்க போறோம். நம்மளுடைய நண்பர்கள்ல ஒரு ஆளு என்ன அகீகாவினுடைய விவரங்களை பற்றி சொல்லுங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அவருக்காகத்தான் ஒரு வீடியோவா எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு தேவை இருக்குதோ, உங்களுக்கு என்ன ஒரு கேள்வியா இருக்குதோ அதை கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் என்னால முடிஞ்ச விவரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ வேற யாருக்கும் தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு நினைச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. சரி, நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாமா? வாங்க. அகீகா, இந்த அகீகா எப்போது தோன்றியது? இது எதற்காக கொடுக்கிறோம்? என்ன அகீகா ஏழாவது நாள் என்ன என்ன செய்ய வேண்டும்? அகீகாவுக்கு ஆடுதான் கொடுக்கணுமா? மாடு ஒட்டகம் இது எல்லாம் கொடுக்க கூடாதா? அகீகாவுல ஏழாவது நாள் நம்ம ஒரு ஆட்டை கொடுக்க தவறிட்டோம்னு சொன்னா என்ன செய்யணும்? இதனுடைய கேள்விகள் நம்மளுக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்குது இல்லவா? இத ஒவ்வொன்னா நம்ம பார்ப்போம். முதல்ல அகைக்கா எப்போது வந்தது அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல இருந்து அகைக்கா அப்படிங்கிறது இருக்கு. இந்த அகைக்காவில அகராதியில சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, ஒரு குழந்தையினுடைய வளரக்கூடிய முதல் முடியை எடுப்பதுதான் இந்த அகைக்கா. சரிங்களா? அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய முதல் முடி, அதற்கு பேர் அகைக்கா அப்படின்னு அகராதியில இருக்கு. இது எதற்காக கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தையினுடைய ஒரு நல்வரவு, அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய முசீபத் நீங்குவதற்காக. நம்ம அதிகபட்சமான ஒரு நபர் கேள்விப்பட்டிருப்போம், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு ஷைத்தான் பீடிக்கப்பட்டிருக்கிறான், அப்படிதானே தெரியும். அப்போ ஒவ்வொரு ஷைத்தான் சாட்டப்பட்டிருக்கான். அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து, பலா முசீபத்துல இருந்து இந்த குழந்தையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் அகீக். புரிஞ்சா? இந்த உக்கூக்குல் வாலிதைன் அப்படிங்கிற கேள்விப்பட்டிருப்போம்ல, தாய் தந்தைக்கு சிரமம் கொடுப்பது, அந்த உக்கூக், அந்த உக்கூக்குல இருந்து தான் இந்த அகீக்குங்கிற ஒரு வார்த்தையும் வந்திருக்குது. சரிங்களா? ஒரு சிரமத்தை போக்குவதற்காகவும் இந்த அகீகா கொடுக்கப்பட்டிருக்கு. பெருமானார் இப்படி சொல்லி காமிச்சாங்க, குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகத்திஹி, ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய அகீகாவினுடைய சாட்டப்பட்டிருக்கு, அதாவது அடமானம் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் அந்த அகைக்கா பொருளோட, அகைக்கா உயிரினத்தோட அடமானம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஹதீஸ்ல இருக்குது. புரியுதா? அப்போ அடமானம் வச்சா என்ன செய்யணும்? அந்த கடனை நிறைவேற்றணும். ஒவ்வொரு குழந்தைக்கும் அகைக்கா அப்படிங்கிறது ஒரு அடமானம். அந்த அடமானத்தை எடுக்கணும்னு சொன்னா ஒரு பொருளை கண்டிப்பா கொடுத்து அதை நம்ம எடுக்கணும். அதுதான் அகைக்காவினுடைய முழுமையான நோக்கம் அப்படின்னு பெருமானாருடைய ஹதீஸ்லயும் என்ன சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையாகவும் இதுதான் இருக்குது. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏழாவது நாள் அகீகா என்ன என்ன கொடுக்கணும் அப்படின்னு பெருமானார் இப்படி ஒரு வரிசையாகவே சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது, ஆணாக இருந்தா இரண்டு ஆடும், பெண்ணாக இருந்தா ஒரு ஆடும் கொடுக்கணும். இரண்டாவது விஷயம், குழந்தைக்கு ஏழாவது நாள் அதே நாள்ல மொட்டை அடிக்கணும். மூணாவது விஷயம், அந்த குழந்தைக்கு அழகிய பெயரா சூட்டணும். இது மூணும் ஹதீஸ்ல வந்தது. இன்னும் அதனுடைய தொடர்படியாக வருது, முடிந்தா அந்த ஏழாவது நாளே ஹத்னா செஞ்சுக்கோங்க, சுன்னத் செஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு ரிவாயத்திலையும் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு மேல்படியான விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த எடுக்கக்கூடிய நம்ம ஒரு மொட்டை அடிக்கிறோம்ல, அந்த மொட்டையினுடைய எடையின் அளவு கண்டிப்பா ஒரு முடிந்த அளவு, செல்வந்தார்களாக இருந்தா பொருளாதாரத்துல அதிக வசதி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த முடியினுடைய எடை அளவு வெள்ளிய ஒரு தானமா சதக்காவா செய்யணும். எவ்வளவு வரப்போகுது? ஒரு 2 கிராம் 3 கிராம் அவ்வளவுதான். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 200 ரூபா 250 ரூபா இவ்வளவுதான் வரும் ஒரு குழந்தையினுடைய முடியின் அளவு. சரிங்களா? அப்போ இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி கொஞ்சம் விரிவா பார்ப்போம். முதல்ல தலைமுடியை எடுக்கிறது. சரிங்களா? இப்ப உள்ள காலத்துல சிசரின் பண்ண குழந்தை, சில குழந்தைகள்லாம் பிறக்கும் போதே ரொம்ப வீக்னஸா இருக்குது, ரொம்ப பலகீனமா இருக்குது. இன்னும் சில டாக்டர்கள்லாம் மருத்துவர்கள்லாம் சொல்லிடுறாங்க, இந்த நேரத்துல எடுக்கிறது கூடாது அப்படின்னு சில விலக்கல்கள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அதை செய்ய தேவையில்லை. இது சுன்னத்து தான். இந்த மாதிரி செஞ்சு அந்த குழந்தைக்கு ஆபத்து எதுவும் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அப்புறம் பின் விளைவு மோசமா இருக்கும். அதனால குழந்தை எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம இருக்கக்கூடிய சமயத்துல, நோவினையும் ஏற்படாத சமயத்துல அந்த குழந்தைக்கு மொட்டை அடிக்கலாம். புரிஞ்சுச்சா? இப்போ ஏழாவது நாள் அடிக்கிறது சுன்னத்து. அதற்கு பின்னால அந்த நாள் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அடிச்சிருங்க. முடியலன்னு சொன்னா பின்னாடி ஒரு நாள் செஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் அகைக்கா கொடுப்பது. இப்போ இந்த அகைக்கா கொடுப்பது இந்த விஷயத்துல ஒரு ஆடை குர்பானி கொடுப்பதுதான் ரொம்ப பெரும்பாலான மக்கள் தவறு செய்யறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆணாக இருந்தா 2 ஆடு, ஒரு பெண்ணாக இருந்தா ஒரு ஆடு. சரிங்களா? இதுதான் தாக்கீது, ஒரு சுன்னத்து, உறுதியாக்கப்பட்ட சுன்னத்து. சரிங்களா? இதுதான் கொள்கை. இப்போ சில நபர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆடு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க மனசுல ஃபர்லா ஆகிருச்சு, ரொம்ப கடமை ஆயிருச்சு. எந்த அளவுக்கு போயிட்டாங்க, ஒரு கடனை வாங்கியோ வட்டியை வாங்கியோ இந்த மாதிரி ஆடு கொடுக்கறதுல ரொம்ப மும்மரமா இருக்கிறாங்க சிலர். எப்படியாவது கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுக்கோங்க, ஆடு கொடுக்கிறது, அகைக்கா கொடுப்பது வெறும் சுன்னத்து தான்.
வெறும் சுன்னத்து தான், மற்ற வேற எதுக்கும் இல்லை. புரிஞ்சுச்சா? உங்களால முடிஞ்சா கொடுத்துருங்க. ஏழாவது நாள் உங்களால முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா, ஒரு செல்வத்திலேயோ என்ன பொருளாதாரத்துல பரக்கத்து நல்லா அல்லாஹ் கொடுத்திருந்தான்னு சொன்னா நீங்க ஏழைகளுக்கு கொடுங்க. அப்படி இல்லையா, நீங்களே கஷ்டப்படுறீங்களா, கடனை வாங்காதீங்க, வட்டியை வாங்காதீங்க. இது அல்லாஹ் சொல்லி தரல, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரல. அப்படி கொடுக்கணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டினா பாத்துக்கலாம். அப்புறம் ஒரே நாள்ல ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, ஒரு ஆடுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு இருந்தா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆடை கொடுத்துருங்க, அவ்வளவுதான். ரெண்டு ஆடு தான் கொடுக்கணும், ஒரு ஆடு கொடுக்க கூடாதே அப்படின்லாம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைக்கு ஒரு ஒரு ஆடு தான் கொடுத்தாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு ஆடு தான் கொடுத்திருக்கிறாங்க. புரிஞ்சுச்சா? அப்போ முடிஞ்ச அளவிற்கு நீங்க ஒரு ஆடு கொடுக்க முடியுமா, கொடுத்துருங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொடுத்துருங்க. ஆனா சுன்னத் என்னன்னு சொன்னா ஆண் குழந்தைன்னா ரெண்டு ஆடு, சரிங்களா? அடுத்த விஷயம் இப்போ என்னன்னு சொன்னா, ஏழாவது நாள்ல நம்ம அகைக்கா கொடுக்கறது தவறிட்டோம், சரிங்களா? ஏழாவது நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த நாள்ல கொடுக்கலன்னா பின்னால் வரக்கூடிய நாள்ல கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா, பெரும்பாலான ஹதீஸ் ஃபுகஹாக்கள் என்ன சுன்னத் ஜமாத்தினுடைய வழிமுறைப்படி அவருடைய கருத்து என்னன்னு சொன்னா கொடுக்கலாம். கொடுக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்கலாம். காரணம் ஏன்னு சொன்னா பின் வரக்கூடிய ஹதீஸ் ஒன்று சொல்றேன் கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உங்கள ஏழாவது நாள் அகைக்கா கொடுங்க. குழந்தை பிறந்து பெயர் சூட்டி ஏழாவது நாள் அகைக்கா கொடுங்க. முடியவில்லை என்று சொன்னா என்ன, 14வது நாள் அகைக்கா கொடுங்க. அதற்கும் முடியலன்னு சொன்னா 21வது நாள் அகைக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்க நோக்கம் 7 7 7 இப்படியே தான் கூட்டிக்கிட்டே போறாங்க. இந்த ஏழிற்கும் இஸ்லாத்திற்கும் ஒரு மிக பெரும் ஒரு தொடர்பு இருக்குது. இது பின்னால ஒரு விஷயத்துல சொல்றேன், சரிங்களா? இப்போ இந்த ஏழை மையமா வச்சுதான் பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆள் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் ஏழாவது நாள் முடிஞ்சாலும் சரி, அதற்கு பல வருடங்கள் தாண்டி போனால் 40 வயசுல வந்து சொல்லுவாரு, எனக்கு இன்னும் அக்கீக்கா கொடுக்கல, நான் கொடுக்கலாமா? கொடுக்கலாம், அவ்வளவுதான். சுன்னத் ஜமாஅத்துடைய அடிப்படை கொள்கைப்படி கொடுக்கலாம். காரணம் ஏன்னு சொன்னா அவர் ஆசைப்படுறாரு, அதாவது தனக்கு கொடுக்கல, ஒரு அக்கைக்கா எனக்காண்டி கொடுக்கல, அப்போ என்னுடைய கடமை, எனக்குன்னு ஒரு ஆடு சாட்டப்பட்டிருக்கல்லவா, ஹதீஸ்ல இருக்குல்ல, அந்த ஹக்க நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா கொடுங்க. காரணம் உங்களுடைய முசீபத்து நீங்குவதற்காகத்தான் அங்க அக்கைக்கத்து கொடுக்கிறோம், அக்கைக்கா கொடுக்கிறோம். உங்களுடைய முசீபத் நீங்குவதற்கு தனிப்பட்ட நபர் ஆசைப்படுறாரு, யாரும் அழுத்தம் கொடுக்க கூடாது, வற்புறுத்தாம இப்படிப்பட்ட ஒரு ஆசை வந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அவர் இஷ்டப்படி கொடுத்துக்கலாம். இதுதான் கொள்கை சொல்லுது, சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு மாடோ ஒரு ஒட்டகமோ கொடுக்கலாமா? இங்க கேள்வியே அதான். அக்கைக்காவுக்கு ஆடு கொடுக்கலாம், பெருமானார் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டகம், மாடு, கோழி இது போன்ற உயிரினங்களை ஜீவராசிகளை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா இதுல உள்ள ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனா ஹதீஸினுடைய அடிப்படையில எடுத்து பார்த்தோம்னு சொன்னா செஞ்சிருக்கு. பெருமானார் ஆடை தான் கொடுத்திருக்கிறாங்க, ஒட்டகம் கொடுக்கல, மாடு கொடுக்கல. சஹாபாக்களும் இவ்வாறு யாரும் செய்யல. புரிஞ்சுச்சா? நமக்கு ஹதீஸ்ல தெளிவா என்னது வந்திருக்கு, ஆடுன்னு வந்திருக்கும் போது எதுக்கு நம்ம ஒட்டகத்துக்கு போறோம்? வேணாம், நம்ம ஆடையே கொடுக்கலாம். ஆனா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா ஃபுகஹாக்களுடைய அடிப்படையில கொடுக்கலாம். ஆனா மிகச் சிறந்தது எதுன்னு கேட்டா ஆடு கொடுப்பதுதான் மிகச் சிறந்தது. சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும். புரிஞ்சுச்சா? அழகான பேரா வைக்கணும். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெயரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு விஷயம், அந்த குழந்தைக்கு மொட்டை அடித்து அந்த முடியினுடைய எடை அளவு ஒரு வெள்ளிய குர்பானி, ஒரு வெள்ளிய சதக்கா செய்யணும். இது பெருமானார் தன்னுடைய பேர குழந்தைக்கு செஞ்சிருக்கிறாங்க. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு என்ன மொட்டை அடித்து ஃபாத்திமா நாகி தன்னுடைய மகளை பார்த்து, ஓ ஃபாத்திமாவே, இந்த ஹசனுக்கு மொட்டை அடிங்க, மொட்டை அடிச்சுட்டு அந்த முடியினுடைய எடை அளவிற்கு நீங்க வெள்ளிய சதக்கா செஞ்சிரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளை பார்த்து ஏவி இருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் லைஃப் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இருந்தாலும் இது பெரும்பாலான ஃபுகஹாக்களினுடைய சுன்னத் ஜமாத்தினுடைய ஒரு கொள்கையாகத்தான் அடிப்படையில தான் நான் சொல்றேன். சரிங்களா? அப்போ வெள்ளிய சதக்கா செய்வது என்பது ஒரு பெரிய கஷ்டம் இல்ல. சரிங்களா? அந்த குழந்தையின் முடி எவ்வளவு இருக்க போகுது? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 அல்லது 4, சில குழந்தைக்கு 2 கூட இருக்கலாம். அப்போ இத்தனை ஒரு கிராம் தான், வெறும் 200 ரூபா 250 ரூபா அவ்வளவுதான் வரும் மேபி. சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு நம்ம சதக்கா செய்யறது மிக சிறந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம ஆட்டை அறுக்கிறோம், புரிஞ்சுச்சா? அத 3 பங்கா பிரிக்கணும். குர்பானிக்கு என்ன சட்டமோ அதே தான் இங்கேயும். 3 பங்கா பிரிச்சு அத ஒரு பங்கு நமக்கும், ஒரு பங்கு உறவினருக்கும், இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் வச்சுக்கிறது. இதுதான் முறை. இதுல என்னன்னு சொன்னா, உங்களுக்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடாதீங்க. உங்களுக்கு தேவையான அன்னைக்கு நாளைக்குள்ள ஒரு கறியை மட்டும் எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஏழைக்கும் உறவினருக்கும் கொடுத்துருங்க. சரி, இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் அனுப்பணும்னு தோணுதோ, அவர்கள் யாருக்கெல்லாம் பயன்படும் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. முழுமையாக இதை பின்பற்றி வாழட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிமுறையை நாம் தான் பின்பற்ற வேண்டும். நீங்க மற்றவர்களுக்கும் எத்தி வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.